ஹலோ என் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பைசியான தக்காளி சட்னி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் ரொம்பலாம் தேவையில்லை. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு மட்டும்தான். சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, ரொம்ப ஸ்பெஷலாட்டு அப்படிலாம் வதக்க வேணாம், வேகணும் அவ்வளோதான். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. ஒரு 3 தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
வாய்ஸ். ம். இதுதான் தக்காளி.
நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. அது கூட உப்பு, மல்லி, மஞ்சள், வத்தல் இதையும் சேர்த்துக்கலாம்.
அது எடுத்துட்டு தான் இருக்கேன். சரி, இப்போ மதியாச என்னோட ஃப்ரெண்டுன்னு ஒத்துக்கிட்டி. அச்சோ அச்சோ அச்சோ,
இதுக்கு தண்ணீர்லாம் ஊற்ற வேண்டாம், ஏன்னா அந்த தக்காளி ஈரத்துலேயே நல்லா வதங்கிரும், மசாலாலாம் நல்லா வெந்துடும்.
இதெல்லாம் எடிட் பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம ஆற வைக்கலாம். இந்த கேப்பில் 2 தோசையை சுட்டுட்டு வந்துடலாம். 2 தோசைன்னு சொல்லிட்டு ஒரு தோசை தான் நான் சுடுவேன். இப்போ ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி அதிகம் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அதை கழுவி ஊற்றுற தண்ணி தான், மற்றபடி ரொம்ப ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி இருக்கணும். இன்னொரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டாச்சு. 2 வரமிளகாய் பிச்சு போடணும். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, அதில் அந்த மசாலாவை சேர்த்து கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.